பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து நம்மளுக்கு பொதுவாக இந்த வாய்க்கால் வரப்பு சண்டை பேசி தீர்த்துக்கிறது நல்லதும்பாங்க. அதே மாதிரி குடும்ப பிரச்சனைனாலும் நம்ம பேசி தீர்த்துக்கலாம். இல்லை கொடுக்கல் வாங்கல ப்ராப்ளம் வந்ததுனாலும் பேசி தீர்த்துக்கிறது பெட்ரு. தெரியாத்தனமாக நீதிமன்றம் கோர்ட்டுக்குன்னு போயிட்டீங்க அப்படின்னா அந்த வழக்கு காலதாமதமாயிட்டே போகும், டிலே ஆகிட்டே போகும். இந்த மாதிரி பேச்சுவார்த்தையின் மூலம் அந்த காலத்தில் நம்ம வந்து பிரச்சனைகளை தீர்த்து கொண்டோம். ஆனால் இன்னைக்கு சின்ன விஷயத்துக்கு கூட நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய முறையில நம்முடைய மனோபாவங்கள் மாறிவிட்டன. நமக்கு வரக்கூடிய அறிவுரைகளும் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. அந்த மாதிரி நீதிமன்ற வழக்குகளை தப்பித்தாலும் இறைவனின் தண்டனையிலிருந்து யாரும் தப்ப முடியாது. லோயர் கோர்ட்ல ஒரு தண்டனையை உறுதி செய்வாங்க, அடுத்து ஹையர் கோர்ட் போகும்போது நிரபராதி என்றுவாங்க, அடுத்து அப்பீல் போகும்போது எகெயின் குற்றவாளின்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த விட்னஸ் இல்லைன்னா எந்த கோணத்தில் அவர்கள் பரிசீலனை பண்றாங்களோ அதற்கேற்ப அந்த நீதிமன்ற உத்தரவுகள் வரும். ஆனா இறைவனுடைய அந்த கர்ம வினை கணக்கு வந்து மாறவே மாறாது. அதனாலதான் வழக்குகள்ல சீக்கிரம் முடிக்கிறதுக்கும் வெற்றி பெறுவதற்கும் என்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க. நவகிரகங்கள்ல நீதி தேவன்னு சொல்றது வந்து சனி பகவான் தான். அவர் தான் இந்த லைஃபுக்கு ஒரு அன்பயஸ்ட் ஜட்ஜ். அதனாலதான் நம்ம சனியினாலே பயந்துட்டு உட்கார்ந்துருக்கிறோம். நீதிமன்றங்கள்ல வழக்கு நடக்கும் போதும் நம்ம காலம் முழுவதும் சனிக்கிழமைகள்ல நவகிரக சந்நிதியில சனி பகவானுக்கு கருப்பியல் கலந்த விளக்கெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானுக்குரிய மந்திரங்களை கூறி வழிபாடு செய்ய வேண்டும். அதே மாதிரி சனி பகவானின் வாகனமான காகங்களுக்கு தினந்தோறும் உணவு வைத்துக் கொண்டு வர வேண்டும். இது வந்து முன்னோர்கள் காகத்தின் மூலமாக நமக்கு ஆசி கூறுவார்கள் என்கின்ற ஒரு பழக்கமும் உண்டு. இருந்தாலும் இன்னைக்கெல்லாம் காகத்துக்கு ஏன்னா பிளாட்ல இருக்கிறோம், அங்கே இருக்கிறோம், இங்க இருக்கிறோம், இட நெருக்கடி, வசதி வாய்ப்பு குறைவு, அதனால வந்து வைக்க முடியறது இல்லைன்னு நிறைய பேர் ஒரு அங்கலாம் மொட்டை மாடியில கொண்டு போய் வைங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, சார் நாங்க காக்காய்க்கு என்ன வச்சாலும் சாப்பிடவே மாட்டேங்குது, சில வீடுகளில் வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த உணவை வைக்கவில்லை என்றால் காக்கா வந்து கத்திட்டே இருக்கும். சில பேருக்கு வந்து என்ன வச்சாலும் சாப்பிடாமே போயிடுது. அந்த மாதிரி குறை இருப்பவர்கள் ஒண்ணு வேணாம், நீங்க சாம்பார் சாதம் வைக்கிறீங்க, தயிர் சாதம் வைக்கிறீங்க, பருப்பு அரிசி காய்கறிகள் வைக்கிறீங்க அப்படின்னா கூட வந்து கொஞ்சம் மிக்சர் மேலால தூவி வச்சீங்கன்னா காக்காய் வந்து அந்த மிக்சருக்கு கண்டிப்பாக வரும். அதே மாதிரி காகங்களுக்கு இந்த நம்ம மட்டன் பிரியாணி இதெல்லாம் வந்து உணவாக வைக்கக்கூடாது. நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னால வைக்க வேண்டும். அப்ப வந்து இந்த மாதிரி தினசரி காகங்களுக்கு உணவு வழங்கி வந்தால் சாதகமான தீர்ப்பை நீதிமன்றத்திலே அவங்களுக்கு சனி பகவான் அருள் புரிவார். அதே மாதிரி முதல் முறையா கோர்ட்டுக்கு போறோம் அப்படின்னா ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று 2 நெய் தீபங்கள் ஏற்றி தூபங்கள் கொளுத்தி லட்டு முடிஞ்சா நிவேதனம் பண்ணிட்டு அனுமன் சாலிசாவை படிச்சுட்டு அவரை வழிபட்டுட்டு லட்டுகளை கோயில் இருப்பவங்களுக்கு பிரசாதமா உன்னால எவ்வளவு முடியுதோ கொடுங்க. இல்ல லட்டு கொடுக்க முடியல பூந்தியா போட்டு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க. உங்கள் வழக்கு சம்பந்தமான நீதிமன்றம் செல்லும் போது கொஞ்சம் பேக்கெட்டு இல்ல பையில அரிசியை கூட எடுத்துட்டு போகலாம். இல்ல வாயில அரிசிய நீதிமன்ற வாயிலில் வந்து அந்த வழக்கு வரும் நடைபெறும் அந்த வளாகத்துல அந்த கோர்ட் நம்பர்லாம் சொல்றாங்க இல்லையா, அங்க வந்து யாரும் வர்றதுக்கு முன்னால யாருக்கு தெரியாம அந்த அரிசியை நீங்க உட்காந்துருந்தீங்கன்னா கீழே போட்டுடலாம், நின்று இருந்தீங்களா யாரும் பார்க்காத வகையில லேசா ஸ்பிரிங்கிள் தூவி விட்டுடலாம். வழக்கு சம்பந்தமான நீதிமன்றங்கள் செல்லும் போது கருப்பு நிற ஆடைகள் இல்லைன்னா அடர்ந்த நீல கலர் ஆடைகள் போட்டு போனோம் அப்படின்னா வழக்குகள் விரைவிலே வந்து தீர்ப்பு சாதகமாக வரும், விரைவிலே நடைபெறும். அனைவரும் இந்த முறையான பரிகாரங்களை கடைபிடித்து உங்கள் வழக்குகளை விரைவில் தீர்வு செய்து வெற்றி காண இறைவனை வழிபாடு செய்யுங்கள் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.